அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வருகின்ற போகி பண்டிகை அன்று நாம் ஒரு சில பொருட்களை வந்து தீயிலிட்டு எரிப்போம் இல்லைங்களா? அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களையும் நீங்கள் தீயிலிட்டு எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, துன்பங்கள் இருந்தாலும் சரி, தரித்திரமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களை விட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு அதிகரிக்க நம்ம இந்த நாளில் இன்னொரு முக்கியமான பொருளை போட்டு நம்ம எரிக்கணும். அது என்ன பொருள் அப்படின்றதையும் இந்த தகவலை தொடர்ந்து பார்ப்போம். போகம் அப்படின்னாவே மகிழ்ச்சி, இன்பத்தை குறிக்கக்கூடியது. போகம் என்ற சொல்லிற்கு அதிபதி யாருன்னா இந்திர பகவான். விவசாய மக்களுக்கு விவசாயம் செய்யும் நேரத்தில் மழையை பொழிகின்ற இந்திர பகவானை சிறப்பிக்கும் விதமாக தான் இந்த போகி பண்டிகையை நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறோம். அந்த வகையில் வருகின்ற பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த போகி பண்டிகை வருகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நல்ல காரியங்கள் அனைத்திற்கும் பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஆரம்பிப்போம். அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாம் எரிச்சிட்டு இனி வரும் நாட்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையில் சொல்லப்போனாங்க, போகி பண்டிகை அப்படின்றது நம்ம மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழிச்சிட்டு நல்ல எண்ணங்களை வரவழைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றத உணர்த்தக்கூடியதுங்க. இதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எரிப்பதை வந்து மனதில் உள்ள தீய எண்ணங்களை அழிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிலைவாசல் அனைத்தையும் நம்ம தொடச்சிட்டு இரண்டு பக்கமும் நிலையில் மஞ்சள் தூளை வந்து குழைத்து மூன்று பட்டை போட்டு நடுவில் குங்குமம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வீட்டின் நிலைவாசலில் வந்து மாயிலை தோரணம், வேப்பிலை தோரணம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம கட்டலாம். இந்த வருடம் போகியானது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகளை போக்குவதற்கும் இந்த நாள் ரொம்பவும் உகந்த நாளாக இருக்கும். இந்த போகி என்று காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லி ஒரு ச விஷயம் செய்வோம் இல்லைங்களா? இந்த காப்பு கட்டுறது எதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து எந்தவித தீய சக்திகளும் உள்ளே நுழையாமல் இருப்பதற்காக வேண்டி தான் நாம் இந்த காப்பு கட்டக்கூடிய ஒரு விஷயத்தையே முன்னோர்கள் செய்து வச்சாங்க. காப்பு கட்டக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதில் முக்கியமாக வைக்கக்கூடியது வேப்பிலை, ஆவாரம் பூ, நொச்சி, பூலாப்பூ இந்த மாதிரியான விஷயங்கள். அஞ்சு மூணு ஏழு இந்த மாதிரி கணக்கில் வந்து எடுத்து தும்பை இது எல்லாமே சேர்த்து வைப்பாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வருடம் முழுவதும் நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு முறையில் தான் நம்ம முன்னோர்கள் இந்த காப்பு கட்டக்கூடிய விஷயத்தை வச்சுருக்கிறாங்க. இந்த நாளில் வந்து நம்ம முக்கியமாக நம்ம எரிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். நம்ம மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எரிச்சிட்டு நல்ல எண்ணங்களை நம்ம மனதுக்குள்ளே புகுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சில பொருட்களை நம்ம எரிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், இது எந்த நேரத்தில் நம்ம எரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம்.
முதல்ல வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம நெருப்பு மூட்டக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நாம் வந்து எரிக்க வேண்டிய பொருட்களை வந்து எரிச்சிடணும். அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் வந்து செஞ்சுக்கோங்க. நம்ம முதல்ல எரிக்கக்கூடிய பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கன்னா துணி தாங்க. எங்கே பார்த்தாலும் நம்ம வீட்டுங்களில் துணி போட்டு வச்சுருப்போம். தேவையில்லாத துணி, பயன்படுத்தாத துணி, நம்ம போட்டுக்கொள்ளக்கூடிய துணி, நம்மளால் இனி போடவே முடியாது அப்படின்னுட்டு இருக்கிற துணியெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்து வச்சுருங்க. முன்னாடி நாளே அந்த நாளில் வந்து விடியற்காலை எழுந்து அதை வந்து தீயில போட்டு எரிச்சிருங்க. இந்த துணிகளை வந்து ஏன் எரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய துணிகளில் வந்து எப்போதுமே நம்மளுடைய ஸ்பரிசம் இருக்கும். அந்த அதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் அந்த தீயில வந்து கருகிடுங்க. அதை மறக்காமல் நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் ஏதாவது பயன்படுத்தக்கூடிய துணிகளை வந்து அன்றைய நாளில் வந்து எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து நம்ம எரிக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுக்கை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதாவது பிஞ்சு போய் கிழிஞ்சு போய் இருக்கக்கூடிய போர்வை, பாய், இந்த மாதிரி எது இருந்தாலும் அதை வந்து நீங்கள் எரிச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. அது மக்கும் நிலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக எரிச்சிருங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து ஒரு இடத்துல தூங்குவோம், நம்முடைய ஸ்பரிசம் வந்து கண்டிப்பாக அதுலேயும் இருக்கும். அதனால தான் அதை வந்து நம்ம எரிச்சிடணும் இந்த நாளில். அடுத்து வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மருந்து சீட்டு, எங்கே பார்த்தாலும் மருந்து சீட்டு போட்டு வச்சுருப்போம். அது எப்போ வாங்கிட்டு வந்தது, எப்பொழுது நம்மளுக்கு அது கொடுத்தாங்க அப்படின்னு கூட தெரியாது. அது வந்து உங்களுக்கு தேவைப்படாத சீட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து எரிச்சிருங்க. இதை வந்து எரிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் எந்த ஒரு மருத்துவ செலவும் ஏற்படாமல் இருக்கும், மருத்துவ பிரச்சனைகள் வராது. சரிங்களா? அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கம் இருக்கும், அதை வந்து நீங்கள் எரிக்க வேணாம். அதை அவசர தேவைக்கு நம்ம அடமானம் வச்சுருப்போம். அதை வந்து நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்திருப்போம் இல்லைங்களா? அதோட சீட்டுகள்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு பர்ஸ்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம். கண்டிப்பாக அது இருந்துச்சுன்னா அதை தேடி பிடிச்சி கூட நீங்கள் அதை போட்டு எரிச்சிருங்க. மறுபடியும் உங்கள் நகைகள் வந்து அடமானம் போகாமல் இருக்கும். இன்னும் வந்து நீங்கள் எரிக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கால் மிதி கிழிஞ்சு போய் இருக்குது அப்படின்னாலும் இன்னமும் பயன்படுத்த முடியாது அப்படின்னாலும் நீங்கள் அதை எரிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய நம்ம வெளியில் போயிட்டு வரோம், நம்மளுடைய கெட்டதையும் நல்லதையும் கிரகிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கால் மிதிக்கு தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அந்த கால் மிதியை எரிச்சிருங்க. வீட்டு சமையல் அறையில் வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த கைப்பிடி துணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கரித்துணின்னு சொல்லுவோம் அப்போல்லாம். இப்போ வந்து அந்த கைப்பிடிக்கக்கூடிய துணி அது ரொம்ப நாளாக பயன்படுத்திகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை புதுசாக பயன்படுத்திட்டு இருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் அந்த துணி ஒன்று எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சமையலறை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரும் அன்னபூரணி தாயாரும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த துணியை எரிக்கிறதுனால நமக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்குங்க. அதனால் அந்த சமையல் அறையில் இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருள், அந்த துணியை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய விளக்கமாறு. ரொம்பவும் தேஞ்சு போய் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை கொஞ்சம் நடுத்தரமாக தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு சீமாரியாவது போட்டு எரிக்கிறது அன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சீமாரி எரிக்கிறதுனால நமக்கு வந்து வீடு எவ்வளவு தூய்மை, அந்த அந்த விளக்கமாறு வந்து வீட்டை எவ்வளவு தூய்மைப்படுத்துகிறதோ அதே மாதிரி நம் உள்ளமும் நம்ம வீடும் தூய்மை அடையும் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குதுங்க. அதனால் இதையும் மறக்காமல் செஞ்சுருங்க. இப்போ வந்து இந்த போகி பண்டிகையானது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்திருக்குது இல்லைங்களா? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சனிக்கிழமை இரவே, அதாவது முதல் நாள் இரவே ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அது வந்து சிவப்பு நிறமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை நிறமாக கூட இருக்கலாம். அந்த துணியில் வந்து கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி வச்சுக்கோங்க. மிளகு வந்து ஒரு அஞ்சு மிளகு வச்சுக்கோங்க. அதை வந்து எல்லாம் சேர்த்து கட்டிட்டு நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் இந்த முடிச்சு வந்து நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே வச்சு படுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து செய்கிறதுனால நம்முடைய எதிர்வினை, எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள், திருஷ்டிகள் இது எல்லாமே போக்கக்கூடிய சக்தி கல் உப்புக்கும் மிளகுக்கும் உண்டுங்க. இதை வந்து நீங்கள் கட்டாயம் மறக்காமல் செய்யுங்க. மறுநாள் காலையில் அந்த நெருப்பு பற்ற வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் போட்டுருங்க. இப்படி செய்கிறதுனால வீட்டில் இருப்பவர்களுடைய மனம் நிரம்பி மகிழ்ச்சி பொங்குங்க. வீட்டில் பணவரவும் அதிகரிக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இந்த பொருட்களை எல்லாம் மறக்காமல் எரிச்சிருங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.